ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் கத்திரிக்காய் கருவாடு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளிக்குழம்பு. அண்ட் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு சுடுதண்ணி, ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காகன்னா கருவாடை போட்டு கழுவுறதுக்கு. அதை போட்டு கருவாடை போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அப்புறம் வந்து அதை அரைச்சி ஊற்றுறதுக்கு என்னென்ன போடணுன்னா வெங்காயம், தக்காளி, வரமிளகா, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு வணக்கிக்கோங்க. புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் கத்திரிக்காயை வந்து அரிஞ்சிக்கலாம். நல்லா நீள நீளமாக அரிஞ்சிக்கோங்க. தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. ஏன்னா வெளியில் வச்சுருந்தோம்னா கருப்பாயிரும் தண்ணிக்குள்ளே போடாமட்டா. வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. புளிக்குழம்புக்கு வெந்தயம் போட்டால் தான் வாசமாக இருக்கும். அப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் வணக்கிறதுக்கு வணக்கி வச்சுருந்த அந்த மசாலாவுக்கு வந்து வணக்கி வச்சுருந்ததை அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்த கருவாடு வந்து நல்லா மண்ணெல்லாம் கீழே இறங்கி கருவாடு மேலே வந்துருச்சு. இதை வந்து தலையை கிள்ளிட்டு நல்லா பச்சை தண்ணியில் 3 வாட்டி அலசிக்கோங்க. அப்போ தான் மண்ணெல்லாம் வெளியில் வந்துடும். இப்போ வந்து வடைச்சட்டியில் கடலெண்ணெய் வந்து நல்லா நிறைய ஊற்றிக்கோங்க. அப்போ தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். எந்த குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க நிறைய. வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை நல்லா போட்டு வணக்கி விடுங்க. அதில் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா பொன்னிறமாக வணங்கும். அப்புறம் வந்து கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து போட்டுக்கலாம். போட்டு வணக்கி விடுங்க. உப்பு போட்டுக்கோங்க. கத்திரிக்காயில் உப்பு போட்டு அப்போ தான் அந்த கத்திரிக்காயில் வந்து உப்பு இறங்கும். அதனால் உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ மல்லித்தூள், மிளகாத்தூள் நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் ரெண்டுத்துலேயுமே. நம்ம வணக்கையில் வரமிளகா ஒன்று தான் போட்டு அரைப்போம். அதனால் கொஞ்சம் மிளகா பத்தாது அப்படின்றது, காரம் பத்தாது அப்படின்றதுனால வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. மூடி வச்சுக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தோம். அதை வந்து ஊற்றிக்கலாம். கருவாட்டு குழம்பு வாசமே தனி வாசம், செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்கும்போது கருவாடு போட்டுக்கோங்க. கருவாடு போட்டு கொதிக்க விட்டால் வாசம் வரும் பாருங்க, சும்மா சூப்பராக இருக்கும். கொதிச்சிருச்சு.
செம்ம டேஸ்ட்.
சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி. கருவாடும் கத்திரிக்காயும் போட்டு புளிக்குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.